வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு கொங்கு ஸ்டைலில் White Briyani, plain biryani கூட சொல்லிக்கலாம். இப்போ நம்ம இதை செய்ய ஆரம்பிக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மூணு வெங்காயம், மூணு தக்காளி, கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா, பாஸ்மதி ரைஸ், நெய், தென் சிக்கன். இது ஒரு கிலோ சிக்கனுக்குரிய பிரியாணி. இப்போ இதுக்கு நம்ம ஒரு மசாலா அரைக்கிறோம். அதுக்கு இஞ்சி பூண்டு, அஞ்சு பச்சை மிளகா, சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நம்ம ஒரு பேஸ்ட்டாக இதை அரைச்சிக்கிறோம். இப்போ ஒரு பாஸ்மதி ரைஸ் ஊற போட்டுக்கிறோம். பாத்திரம் எடுத்து நெய் ஊற்றிக்கிறோம். கொஞ்சம் ஆயில் விட்டுருக்கோம். இது கூட இலை, பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ எல்லாம் சேர்த்துக்கிறோம். தென் ஒரு நாலு பச்சை மிளகா, சாரி ஆறு பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். வட்டி வச்சுருக்க வெங்காயத்தையும் இது கூட சேர்த்தே சேர்த்துக்கிறோம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம மற்ற ஐட்டத்தெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்க்கலாம். இப்போ கொத்தமல்லி ஒரு கட்டு, அதுக்கப்புறம் புதினா ஒன்று, இது எல்லாத்தையுமே போட்டு வதக்க வேண்டியதான். அப்புறம் தக்காளி வத்த கொத்தமல்லி புதினா வதங்கின உடனே தக்காளியும் போட்டுற வேண்டியதான். தக்காளி நல்லா வதங்கின உடனே இது கூட நம்ம கொஞ்சம் மசாலா ஐட்டமும் சேர்த்துக்கிறோம். நம்ம அரைச்சி வச்சோம்ல இஞ்சி பூண்டு சோம்பு எல்லாம் இதெல்லாம் போட்டு அரைச்சதை இது கூட ஜாயின் பண்ணிக்க வேண்டியதான். இது நல்லா பச்சை வாடை போடுற அளவுக்கு கிண்டி விடணும். இந்த பிரியாணியை பொறுத்த மட்டும் மசாலா ஐட்டம்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டே ரெண்டு ஐட்டம் தான் சேர்ப்போம். வேறு எதுவும் இதில் சேர்க்க போகிறது இல்லை. இப்போது சிக்கனை போட்டுக்க வேண்டியதான். சிக்கன் நம்ம பாயில் பண்ணிலாம் போட போகிறதில்ல, பிரியாணிலே தான் வேக போகுது. தண்ணி கூட இதை வே போட்டு வேக வைக்க போகிறதில்ல. இதுலேருந்து வர்ற தண்ணியில் தான் வேக வைக்க போகுது. நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இந்த White Briyani செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்வீங்க கமெண்ட்டில். பாருங்கள், நல்லா தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். தண்ணி சேர்க்கவே இல்லை. கறியிலேருந்து இவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. இது இப்படியே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மூடி போட்டோன்னா நல்லா வெந்துடும். இப்போ நம்ம கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கிறோம். பிரியாணி மசாலா ஒரு பாக்கெட், அவ்வளோதான். இதில் நம்ம வேறு எந்த ஐட்டமும் சேர்க்கல. மஞ்சத்தூள் வந்தது போனது எந்த மசாலாவும் சேர்க்கல. பிரியாணி மசாலா மட்டும்தான் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். நம்ம அப்படியே கலந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ தயிர் தயிர் ஒரு நூற்றம்பது கிராம் புளிக்காத தயிர் சேர்க்கணும். நீங்கள் இந்த தயிரை போட்டு கிண்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வைங்க, கரெக்டாக இருக்கும். மேலே நல்லா எண்ணெய் விருந்து வந்துருச்சு பாருங்கள், நல்ல ஸ்டேஜு. இனிமேல் ரைஸ் போட்டுக்கணும். நம்ம அரிசி ஊற வச்சுருந்தோம்ல, அந்த அரிசியை போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி. நான் நாலு கப் ரைஸ் போட்டேன். அதுக்கு ஆறு கப் ரைஸ், ஆறு கப் தண்ணி ஊற்றுறோம்.
இப்போ ரைஸ் போட்டோன்னு லைட்டாக கிண்டி விடுங்க, கொஞ்சம் மசாலா எல்லாத்தையும் இது பண்ணுற அளவுக்கு. இப்போ தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணி சேர்த்துட்டு எப்போவுமே நம்ம கொஞ்சம் கையில் ஊற்றி பார்க்கணும். பார்த்தோன்னா உப்பு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு தெரிஞ்சிடும். உப்பு லைட்டாக க கையில் டேஸ்ட் பார்த்தாலே தெரிஞ்சிடும். தேவையான அளவு இப்போது தூள் உப்பு போட்டுக்கணும். லாஸ்ட்டில் எப்போவுமே கல் உப்பு சேர்க்கக்கூடாது. ஸ்டா கல் உப்பு ஸ்டார்டிங்கில் தான் சேர்த்துக்கணும். இப்போ அப்படியே மூடி போட்டு அதை வேக வைக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. வந்து ரெண்டு ரெண்டு நிமிஷம் கிண்டி விடுங்க. அரிசி உடையாத மாதிரி கரையிலேருந்து எடுத்து கிண்டணும். கிண்டி விட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் மூடி போட்டு அதை வேக விடணும். அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள். பாருங்கள், நல்லா தண்ணி கொஞ்சம் வற்ற ஆரம்பிச்சிட்டு மேலே நல்லா ரைஸ் வர ஆரம்பிச்சிட்டு இனிமேல் நம்ம தம் போட்டுடலாம். ஒரு தோசைக்கல் எடுத்து வச்சு அது மேலே தான் வச்சு தான் நம்ம தம் போட போகிறோம். இது தம் பிரியாணி தான். நீங்கள் அப்படியே தோசைக்கல் மேலே வச்சு ஒரு வெயிட்டை மேலே வச்சு ஒரு கரெக்டாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் குறைஞ்ச தீயிலே வைக்கணும். வச்சோன்னா பிரியாணி ரெடி. இப்போ பாருங்கள், பிரியாணி பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. கொங்கு ஸ்டைல் பிரியாணி வாசம் செமையாக இருந்துச்சுங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே ரொம்ப பிடிக்கும். நல்லா டெம்டிங்காக இருக்கும். இதுக்கு ஒரு சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிடுங்க, செம டேஸ்ட்டாக இருக்கும். காரசாரமான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கூட இதுக்கு கரெக்டான காம்பினேஷன். இதை பாருங்கள், இதே மாதிரி நீங்களும் சாப்பிடுங்க, ட்ரை பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.